எல்லாருமே தொழில் செய்ய வாங்க. ஆனா என்ன மாதிரியான தொழில் செய்யணும், அதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு, இந்த தொழில் செய்ய என்னென்ன தேவை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் அதுக்கான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. பக்கத்துல இருக்கறவன் கடை போட்டிருக்கான், அவன் இதை வச்சுட்டான், இவன் இதை பண்ணிட்டான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தொழிலை தொடங்கறதுக்கு ஆரம்பிக்காதீங்க. என்ன தொழில் செய்ய போறீங்க, அந்த தொழிலுக்கு உயிரோட்டமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதுல குறிப்பா நீங்க ஒரு Export Business பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான விஷயங்கள் என்ன தே என்னென்னலாம் தேவை அப்படிங்கிற விஷயத்த கத்துக்கோங்க. இந்த இடத்துலதாங்க எல்லாருமே செய்யற ஒரு முக்கியமான தப்பு. ஏன்னா நம்மளோட எமோஷனல் இருக்கு இல்லைங்களா, இததாங்க எல்லாருமே விக்கிறாங்க. இததான் வந்து அவங்களோட சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. நீங்க எமோஷனல் ஆகாதீங்க.